அனைவருக்கும் வணக்கம். பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய பதிவு. கணவர் பிரிந்து சென்ற மனைவிக்கு பத்து லட்சம் ஏன் மகளின் திருமணச் செலவுக்காக வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உச்சநீதிமன்றம் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. இதனுடைய விவரம் பார்க்கலாம் வாங்க. தந்தையின் அடக்கமான கடமை, மகளின் திருமணச் செலவுக்காக பிரிந்து சென்ற மனைவிக்கு ரூபாய் பத்து லட்சம் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. குடும்ப நீதிமன்றம் வழங்கிய விவாகரத்து உத்தரவை உறுதி செய்த டெல்லி உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பிலிருந்து உச்சநீதிமன்றத்தின் முன் மேல்முறையீடு எழுந்தது. ஒரு கணவர் தனது மகளின் திருமணத்திற்கான நியாயமான செலவுகளை சமாளிக்க தனது பிரிந்த மனைவிக்கு ரூபாய் பத்து லட்சம் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் தனது குழந்தைகளை பராமரிப்பது ஒரு தந்தையின் கடமை என்றும் தனது மகளின் திருமணச் செலவுகளை சந்திப்பது ஒரு சாதாரண கடமை என்றும் உச்சநீதிமன்றம் மேலும் கூறியது. குடும்ப நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட விவாகரத்து உத்தரவை டெல்லி உயர்நீதிமன்றம் உறுதி செய்த தீர்ப்பிலிருந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மனைவி தனது மகளின் திருமணச் செலவுக்காக ரூபாய் பத்து லட்சம் இழப்பீடு கோருவதோடு தனது கோரிக்கையை மட்டுப்படுத்தினார். நீதிபதிகள் விக்ரம்நாத் மற்றும் நீதிபதி சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் இரு தரப்பினருக்கும் இடையேயான வழக்கு நீண்ட காலமாகவும் கடுமையானதாகவும் இருந்து வருகிறது என்று தெளிவாகிறது. இருப்பினும் மேல்முறையீட்டாளர் மனைவி எங்கள் முன் தனது கோரிக்கையை மட்டுப்படுத்துவதில் நியாயமானவராக இருந்துள்ளார். அவர் இரு குழந்தைகளையும் பெரும்பாலும் தானே வளர்த்து ஆதரித்துள்ளார். தனது குழந்தைகளுக்கு உதவுவது ஒரு தந்தையின் கடமை. மேலும் அவரது மகளின் திருமணச் செலவுகளை சந்திப்பது ஒரு சாதாரண கடமையாகும். தனது மகளின் திருமணத்திற்கான நியாயமான செல செலவுகளை சந்திப்பது வாழ்க்கை துணையுடன் உள்ள வேறுபாடுகளை பொருட்படுத்தாமல் பெற்றோராக அவரது கடமையின் இயல்பான நீட்டிப்பாகும் என்பதால் இந்த நோக்கத்திற்காக பிரதிவாதி ரூபாய் பத்து லட்சம் பங்களிக்க முடியும் மற்றும் பங்களிக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். மேல்முறையீட்டாளர் பிரதிநிதித்துவப்படுத்திய ஏஓஆர் ஆஸ்தா சர்மா பிரதிவாதி நேரில் ஆஜரானார். உண்மை பின்னணி: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஆம் ஆண்டு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். மேலும் இந்த திருமணத்தின் மூலம் அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆம் ஆண்டில் பிரதிவாதி கணவர் இந்து திருமணச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின் பிரிவு பதிமூன்று ஒன்று ஐஏயின் கீழ் கொடுமையின் அடிப்படையில் விவாகரத்து மனுவை தாக்கல் செய்தனர். கணவர் மனைவியால் பல்வேறு மனரீதியான கொடுமைகளுக்கு ஆளானதாக குற்றம் சாட்டினார். அதே நேரத்தில் மனைவி தன்னை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கொடுமைப்படுத்தியதாக வாதிட்டார். அதன் பிறகு மேல்முறையீட்டாளர் மனைவி கணவர் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் மீது குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தின் பிரிவு பன்னிரெண்டின் கீழ் புகார் அளித்தார்.
மகிளா நீதிமன்றம் கணவருக்கு மாதம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு ஜீவனாம்சம் வழங்க உத்தரவிட்டது. இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் கணவர் இரு குழந்தைகளையும் டி என் ஏ பரிசோதனை செய்யக்கோரி அவர்கள் தன்னுடையவர்கள் அல்ல என்று கூறி டிவி சட்ட நடவடிக்கைகளில் விண்ணப்பம் தாக்கல் செய்தார். இறுதியில் டிவி சட்டத்தின் கீழ் முக்கிய புகார் தள்ளுபடி செய்யப்பட்டது. மேல்முறையீட்டில் மேல்முறையீட்டு நீதிமன்றம் குடும்ப வன்முறையில் கணவர் குற்றவாளி என்று தீர்ப்பளித்து மேல்முறையீட்டு மனுதாரர் மனைவிக்கு ரூபாய் இரண்டு லட்சம் செலுத்த உத்தரவிட்டது. மேல்முறையீட்டு மனுதாரர் மனைவி தாக்கல் செய்த தாக்கல் செய்த திருத்தத்தில் உயர்நீதிமன்றம் இதை ரூபாய் ஏழு லட்சமாக உயர்த்தியது. அதன் பிறகு குடும்ப நீதிமன்றம் கொடுமையின் அடிப்படையில் விவாகரத்து வழங்கியது. மேல்முறையீட்டு மனுதாரர் மனைவி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இதை எதிர்த்து வழக்கு தொடர்ந்தனர். மேலும் தீர்ப்பை எதிர்த்து விவாகரத்து உத்தரவு உறுதி செய்யப்பட்டது. இது போன்ற சூழ்நிலைகளில்தான் மனைவி உச்சநீதிமன்றத்தை அணுகினார். பகுத்தறிவு வழக்கின் உண்மைகளை ஆராய்ந்ததில் இரு தரப்பினருக்கும் இடையிலான திருமண உறவு உண்மையில் இல்லை என்று பெஞ்ச் கண்டறிந்தது. மத்தியஸ்த முயற்சியும் தோல்வியடைந்தது. மேல்முறையீடுகள் ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்துவதற்கு மட்டுமே அழுத்தம் கொடுக்க அழுத்தம் கொடுக்கப்படுவதாலும் நீண்ட பிரிவு மற்றும் திருமணத்தின் மீள முடியாத முறிவு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு குடும்ப நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட விவாகரத்து ஆணையில் தலையிட எந்த காரணத்தையும் நாங்கள் காணவில்லை என்று அது கூறியது. மகளின் திருமணத்திற்கான பங்களிப்பு பிரச்சினைக்கு வந்த பெஞ்ச் கணவரின் வருமானம் குறித்து இரு தரப்பினரும் முரண்பட்ட நிலைப்பாடுகளை எடுத்ததாக குறிப்பிட்டது. இருப்பினும் எங்கள் பதிவு மற்றும் சமர்ப்பிப்புகளை கருத்தில் கொண்டு பிரதிவாதி தனது மகளின் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்ய வல்லவர் என்பதில் நாங்கள் திருப்தி அடைகிறோம் என்று அது மேலும் கூறியது. மகளின் திருமணச் செலவுகளை சந்திப்பது தந்தையின் ஒரு சாதாரண கடமை என்பதை எடுத்துக்காட்டிய பெஞ்ச் தங்கள் மகளின் திருமணச் செலவுக்காக மேல்முறையீட்டாளர் மனைவிக்கு ரூபாய் பத்து லட்சம் வழங்குமாறு பிரதிவாதிக்கு கணவருக்கு உத்தரவிட்டது. விசாரணை நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட விவாகரத்து ஆணை மற்றும் உயர்நீதிமன்றத்தால் உறுதிப்படுத்தப்பட்டது. மேலே உள்ள பத்தி பத்தில் உள்ள வழிகாட்டுதலுக்கு உட்பட்டு உறுதிப்படுத்துகிறது என்று அது முடித்தது. காரணம் தலைப்பு ஏபிசிபி எக்ஸ் ஒய்சட் நடுநிலை மேற்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐஎன்எஸ்சி ஆயிரத்தி நூற்றி ரெண்டு. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.